நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற என்ன சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
நல்லா இருக்குமா எல்லாரும் இந்த அதிகாரம் வந்து பார்க்கணும். நீ ஊர்ல
உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டே பேருக்கு தான் ஃபைட்டு. ஒன்று dmk, இன்னொன்று tvk அப்படின்னு ஒரு புண்ணியவன் சொன்னா பார்த்தீங்களா? தாங்க பனையூர் படியை தாண்டாத பத்தினி, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய். எந்த மக்கள் விரும்புனாங்க உன்ன? என் மண்ணோட மக்கள் சென்னையில பத்து நாளா போராடிட்டு இருக்கிறாங்க சோறு தண்ணி இல்லாம. அவங்களுக்கு வந்து உன்னால வந்து ஒரு ஆறுதல் சொல்ல முடியல, அவங்க குறைய கேட்க முடியல, அவங்களுக்காக உன்னோட குரல் பதிவு பண்ண முடியல. நீ வந்து எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு குரலா ஒழிப்பியா? எங்க பனையூர் கேட்டுக்குள்ள பத்துக்கு பத்து ரூம் பாத்ரூம்ல உட்காந்தே கத்திக்குவியா? இப்ப நான் ஏன் வந்து இந்த ஆளை தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னா, இந்த ஆளு கீழே இருப்பானுங்க பார்த்தீங்களா, அல்லக்கைங்க, தற்குறிங்க, ஒரு ஜோம்பி கூட்டம் தாங்க அனில் குஞ்சி. அதுங்க தொடர்ச்சியா அண்ணன் மேல அவதூறு, அண்ணன் முகத்தை வந்து இவங்க வெளிப்படுத்துறாங்க. இதுக்கு முன்னால் எப்படி இருந்தா இப்ப எப்படி பத்தியா மாத்தி மாத்தி பேசுறாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு, இதெல்லாம் கூட தாங்கிக்கலாம். ஒரு ஒரு கட்டம் தாங்க முடியாத அளவுக்கு உனக்கு சேட்டை பண்றானுங்க. அதாவது கெட்ட வார்த்தை, ரொம்ப கொச்ச கெட்ட வார்த்தையை வச்சு அண்ணனை திட்டுறானுங்க. இதெல்லாம் பாக்குறப்ப டேய், நீங்க இன்னும் ரசிகர் மனப்பான்மையிலேயே இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு சமகால நடிகர், அதாவது விஜயோட சமகால நடிகர் அஜித்தையே வந்து நீங்க எவ்வளோ தூரம் இறக்கி பேசியிருக்கிறீங்க. அதில் நானும் ஒரு தற்குறிங்கிறப்ப எனக்கு கஷ்டமா இருக்குது. அந்த மனுஷன் தொடர்ந்து ஒரு நாலு படம் பிளாப்பு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரசிகருக்கு பொறுமை வேறு எவனுக்கும் இருக்காது. ஏன் எங்களுக்கெல்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா நானும் அனில் தானே ஒரு காலத்தில். ஆமாப்பா எங்கள் படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நாங்கள் ஒத்துக்கிறோம், அடுத்த படத்தில் நாங்கள் எப்படியாவது அதை முறியடிப்போம்பாங்க. ஆனால் நாங்கள் வெக்கங்கெட்டு போய் எங்கள் தளபதி படம் மொக்கையாகி பிளாப் ஆனாலும் டே அது ஹிட்ரான்னு சொல்லி அவங்கள்ட்ட முட்டு கட்டுவோம், அவங்கள்ட்ட ஃபைட் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஏற்றுக்கிற மனப்பான்மை எங்களுக்கு இல்லை. இப்போ அதே மனப்பான்மை தான் இந்த அரசியல்னு இருக்கிறானுங்க. நாங்கள் தான் முதல்வர்னு வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கே போக வேண்டாம், இப்பயே அவர் முதல்வருன்ட்டானுங்க. சரி முதல்வராக இருந்துட்டு போட்டோம், என்ன புடுங்கினார்னு ஒரு கேள்வி வருது இல்லை. நீங்கள் எங்கள் அண்ணன் சீமானை விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குதுடா?
விஜயோட மனைவியும் நீங்கள் அனுப்பி விட்டீங்க. இப்போ எங்கள் அண்ணி திரிசா கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரிலாம் நாங்கள் பேச வை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் பேச வைக்கிறீங்க. நீங்கள் ஒரு தமிழ் இனத்துக்காக போராடிட்டு இருக்கிற ஒரு தலைவனை கொச்சப்படுத்துறீங்க, அது ரொம்ப தப்பு. நாங்கள் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சுன்னா நீங்கள் செதறிடுவீங்க. என்ன மனநிலைமையில யாருக்காக இந்த கட்சியை ஆரம்பிச்சாடுறா உங்க தளபதி தான் கேள்வி. மக்கள் விரும்பும் முதல்வர், மக்கள் பிரச்சனைக்கு வராத இந்த மனுஷன் என்ன கூந்தலுக்கு இந்த தமிழ்நாட்டுன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. ஆனால் நீ ஏதோ ஒரு பக்கம் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்க, எவன்கிட்டயே காசை வாங்குற, அங்கே நாக்கை தொங்க போட்டுட்டீங்க, அதுக்காக வந்து இங்கே குலைக்கிறீங்க. இருந்தாலும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டுமே தேர்தல் வரப்போகுத, தமிழ்நாட்டு மக்கள் திருமண பக்கம்லாம் போராட்டம் பண்றாங்களே, நாம வேற மேடையில் ஏறி வாய்க்கிலேயே பஞ்சு டைலாக் பேசிட்டுமே. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ரெண்டே பேருக்கு தாங்க போட்டி, ஒன்று tvk, இன்னொன்று dmk. அதை அப்படி எடுத்துக்கூடாது. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டே பேர்த்துக்கு போட்டி, ஒன்று துண்டு சீட்டா, இன்னொன்று ஏ ஃபோர் சீட்டா, அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த துண்டு சீட்டு தான் ஒரு மக்கள் தலைவன் சீமானை எதிர்க்க முடியாம இளைஞர் வாக்க பிரிக்கணும்னு திட்டமிட்டு கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக ஏ ஃபோர் சீட்டை களத்தில் இறக்கிருக்கிறாங்க. இந்த ஏ ஃபோர் சீட்டுக்கு தமிழ்நாடுனாலும் என்னன்னு தெரியாது, தமிழ்நாடு மக்கள்னாலும் என்னன்னு தெரியாது, இந்த மக்கள் எதுக்காக இப்படி தினம் தினம் போராட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அப்படின்ற வழியும் புரியாது. இது ஒரு தத்தி கூட்டம், தத்தி கூட்டத்தோட தத்தெடுக்கப்பட்ட ஒரு தத்தி இந்த ஏ ஃபோர் சீட்டு. இதுங்க அணிலுங்க அண்ணன் சீமான் அவர்களை விமர்சனம் பண்றாங்களாம். டேய், உன்ன மாரி பல பேர்த்த பார்த்துக்கிட்டு தாண்டா இந்த தமிழ் தேச பாதையில எங்க அண்ணன் வந்துட்டு இருக்கிறார், பின்னால் நாங்களும் வந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு மனதைரியம் இருக்குது, வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து மக்களுக்காக களமாடுவோம். உனக்கு பிடிச்சா வாக்கு செலுத்து, பிடிக்கலன்னா போடாத, ஆனா என்னோட கடமை, நான் உனக்காக நிற்பேன் அப்படின்னு களத்தில் நிற்கிறாரு. ஆனா நீங்க கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷமோட ஆகல, நாங்க தான் முதல்வர்னு தெரு தெருவா பைத்தியக்காரனாட்டம் சுத்திட்டு இருக்கிறீங்க. அந்த ஆள் தோத்துருவோம் அது வேற, ஆனா நீங்க உசுரோட இருப்பீங்களான்னு தான் எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு படம் பிளாப் ஆனாலே உங்களால ஏத்துக்க முடியல, ஐயோ அம்மான்னு கத்துறீங்க கதறீங்க, நீங்க அப்புறம் இந்த தோல்வியை ஏத்துக்க போறீங்க? ஏ உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்றேன், கொஞ்சம் மனசை தடைப்படுத்திக்கங்க. வந்தவொடனே எந்த புடிங்க முதல்வராக முடியாது. அது மக்களோட களத்துல நிக்காமே நீ வந்து கனவு கண்ற பத்தியா, அதெல்லாம் ரொம்ப கற்பனை கோட்டை, ஒரே காத்துல கட்டடம் உடஞ்சிரும். அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவரை விமர்சனம் பண்ணாதீங்க. போய் பாருங்க அவரோட காணொலி, அவரோட போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் எல்லாத்தையும் பாருங்க. அவர் என்ன பேசுறாரு, இந்த மாதிரி கருத்துல நம்ம தளபதி பேசுறாரா, அண்ணன் சீமான் மாரி மக்களுக்கு ஏதாவது குரல் கொடுக்க போறாரு, அங்கே எந்த மாதிரி கருத்து வைக்கிறாரு, ஆளுங்கட்சி எப்படி எதிர்த்து பேசுறாரு, மக்களோட குறையை கேட்டுக்கிட்டு அதுக்கு எப்படி தீர்வு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் முடிவெடுக்கிறாரு, இதுக்கு எப்படி மாற்று, மக்கள் போராடுறதுக்கு அவங்களுக்கு எந்த மாதிரி நம்ம வந்து உறுதுணையாக கூட நிற்கணும், இவங்க சொல்கிற குறையில ஏன் அந்த அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது, செய்யறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா, அப்படி இருந்தால் உடனே இந்த வழியை நீங்கள் பின்பற்றலாம்ல, இந்த அடிப்படையில் அந்த மக்களோட குறையை தீர்த்து வைக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு பத்தியா, அதை உள்வாங்கு. உள்வாங்கிட்டு திரும்பி அப்படியே தளபதி பாருங்க என்ன பண்றாருன்னு. எதுவுமே தெரியாது, நீ வந்து உக்காந்திக்குவ, உக்காந்துக்கிட்டு ஒரு மனுஷன் மக்களுக்காக போராடுறவரை அவன் இவன் கெட்ட வார்த்தையெல்லாம் வச்சு நீ என்ன என்னத்தை சாதிக்க போற? டேய், நீ உங்களையே ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் தானே நீங்களும் பிறந்திருக்கிறீங்க. அப்புறம் தமிழ் மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒருத்தர் அரசியல் செய்யறாருன்னா அவரை போய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இங்க என்னடா நாங்கள் நடிகர்களோட கூத்தாடிக்கிட்டா இருந்தோம். ஆ? ஈழத்தமிழ் ஒரு பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கறது இல்லை. ஒன்னா நம்பர் ஜோக்கர் தொடநடிங்கன்னா இந்த விஜய் தான். இப்போ கிங்டம்னு ஒரு படம் வந்துச்சு. தமிழ் தேசியத்தை பற்றி பேசுறல வாய்க்கிலேயே இந்த தமிழர்கள் கொடுத்த டிக்கெட்டு காசு தானே சோறு தின்ற, அதில் உப்பு போட்டிருக்கிறியா இல்லையா? கட்சி ஒன்று ஆரம்பிச்சிட்டோம், தமிழ் தேசிய கொள்கையும் ஒரு கண்ணுன்ட்ட. அப்போ அந்த மக்களை வந்து ஈழ மக்களை வந்து இவன் வந்து தவறாக சித்தரிச்சு ஒரு படம் எடுத்துருக்கிறான்னா அது உன்னோட துறையில நீ சம்பாரிச்சிய தமிழ் மக்களை ஏமாத்தி அந்த துறையை வந்து ஒரு படத்தை வந்து வெளியேறான் தமிழ்நாட்டில். அவனுக்கு என்ன தைரியம் இருக்கணும், அதை தட்டி கேட்க தோணுது அவனுக்கு? எந்த துணிச்சலும் இல்லை. நேராக வந்து நின்றுட்டு நான் முதல்வர், கீழே இருக்கிற அணிலுங்களா ஒரு பக்கம் கத்துதுங்க, மக்கள் விரும்பும் முதல்வரம். ஃபர்ஸ்ட்டு அந்த மனுஷனை பனையூர் படியிலிருந்து தாண்ட சொல்லுங்கடா, இல்லைன்னு வச்சுக்க போகிற பக்கம் அடுத்த டைட்டில் வச்சிருவாங்க, பனையூர் படியை தாண்டாத பத்தினின்னு. ஏன்னா தமிழுக்கு தொடர்ச்சியாக தொந்தரவு கொடுக்கறது, சிக்கல் கொடுக்கறது, இந்த தமிழ் மக்கள் வாழ்வாதாரத்தை புடுங்கிறது, இந்த வேலையெல்லாம் திராவிடம் பண்ணுது. ஆனால் அந்த திராவிடத்தை எதிர்த்து தான் நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த திராவிடத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கே நீ வந்து குரல் கொடுக்கலையே, அப்போ நீ யாரு? இந்த திராவிடம் பெத்து போட்ட குழந்தை தானே தவெக கட்சி. என்ன ரெட் ஜெயண்ட் நியூஸ் ஒரு படம் தயாரித்து அது திரையில ஓடும். இப்போ இது வந்து திரையில ஒரு படம் ஓடுது, தரையில ஒரு படத்தை தயார் பண்ணி விட்டுருக்குறாங்க இந்த ரெட் ஜெயண்ட் நியூஸ். அதுதான் தவெக. இதெல்லாம் தேராத கூட்டம், ஆவாத கூட்டம். தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு குப்பனா அது இந்த தவெக தான். மீண்டும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.